Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். முத்து இப்போ அருண்கிட்ட பேசினதுக்கப்புறம் இப்போ நெசமாவே ஒரு ஆளுங்களை கூட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மீனாவையும் சீதாவையும் வர சொல்கிறாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் அருணால் எதுவுமே பேச முடியல. இப்போ மீனா பேச வேண்டியதெல்லாம் பேசுகிறாங்க, அடுத்து சீதாவும் கேட்க வேண்டியதெல்லாம் கேட்குறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அருண் வந்து அது வந்து இது வந்துன்னு சொல்லி பேசிட்டு கடைசியில் ஒன்றும் பேச முடியாமல் வண்டி எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ சீதா வந்து மீனா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க, முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. முத்து செம்ம எமோஷனலாக சூப்பராக பேசுகிறாரு, கதையை செம்ம சூப்பராக கொண்டு போகிறாரு நம்ம அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த பக்கத்து முத்து வந்து என் மேலே அவருக்கு கோவம் இருந்தாலும் உங்ககிட்ட நல்லா நடந்துக்கிட்டார்ல, அதனால் வந்து நீ வீட்டில் எதுவும் அதெல்லாம் காட்டிக்காத, நல்லபடியாக நடந்துக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மீனாவும் முத்துவோட கேரக்டரை பற்றி இவர் இப்படி தான், யாருக்கும் எந்த கெட்டதும் நினைக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சூப்பராக பேசுகிறாங்க. இப்போ வீட்டில் அதுக்கிடையில பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே ஹாஸ்டலில் கிறிஸ் இருக்காப்ல, அதாவது அவர் வந்து ஸ்கூலில் பார்த்தா இருக்கும்போது அங்கே எல்லாரும் அவங்களோட பேரண்ட்ஸ் எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க. ஒரு பையன் வந்து இந்த மாதிரி கிறிஸை கிண்டல் பண்ணுறாப்புல. அதனால் பார்த்தா கிறிஸ் வந்து கோவமாகறாரு. கோவமானதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பென்சிலால் அந்த பையனை வந்து இடிச்சு விட்டுறாப்புல. அதனால் அந்த பையன் போய் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. இப்போ இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா அருணோட அம்மா வந்து சீதா கிட்ட பேசும்போது சீதாவோட முகம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. இப்போ அருண்கிட்ட சொல்லி போய் சமாதானப்படுத்துங்கும் போது உடனே அருண் ஒரு நாடகம் போடுறாங்க பாருங்கள். நாடகத்துக்கே நாடகமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா நமக்கு தான் அருணோட கேரக்டர் தான் தெரியும்ல. இப்போ ரூம்குள்ளார போனதுமே சீதா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு இனிமேல் நான் இப்படி நடந்துக்க மாட்டேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லி சீதாவை சமாதானப்படுத்திட்டு கடைசியில் மைண்ட் வாய்ஸில் முத்து நீ இப்போ தப்பிச்சிட்ட, அடுத்து நீ வெளியில் வர முடியாத அளவுக்கு உன்னை நான் கரெக்டாக பெரிய விஷயத்தில் மாட்டி விட்றேன் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் வாய்ஸில் பேசுகிறாங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா கிறிஸோட ஸ்கூலில் இப்போ அந்த மாதிரி தப்பு பண்ணதுக்காக வந்து நீல் டவுன் பண்ணி முட்டி போட வச்சு அவங்களோட சார் வந்து பனிஷ் பண்ணிகிட்டு இருக்காரு, பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் மீனா அங்கே வராங்க. டெய்லி அந்த ஸ்கூலுக்கு பூ கொண்டு வந்து கொடுக்குறது இந்த மாதிரி ஆர்டர்லாம் பேசிட்டு போகிறாங்க. இருந்தாலும் மீனா வந்து கிறிஸை சந்திக்கலை, அப்படியே பார்த்துட்டு போயிடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா காரு வந்து அவங்களோட கஸ்டமர் ஒருத்தவங்களை காரில் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒருத்தவங்க வயசான ஒரு தாத்தா ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க 75 வயசு இந்த மாதிரி மேலே சொல்கிறாங்க. அவங்களோட மனைவி கிட்ட வந்து ரொம்ப பாசமாக பேசுகிறத வச்சு முத்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த விஷயத்தை பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பேர் மறந்துருச்சுங்கனால தங்கம் மணியன்லாம் பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. இன்றைக்கான எபிசோட் உண்மையிலுமே ரொம்ப சூப்பரான எபிசோட் தான். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா இந்த கதையை முதல்ல போட முடியல, அதனால தான் நம்ம போடுறதில்ல. ஆனால் siragadikka aasai serial வந்து எப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். நிறைய பேர் ரொம்ப சூப்பராக பேசுகிறாங்க நம்மளோட அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நம்மளாம் வந்து ஏதோ ஒன்றும் தெரியாத ஆள். அதனால் வந்து நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு அருமையான கதை அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அடுத்த கதை சம்மந்தமாக செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு ப்ரொமோ காட்டியிருக்காங்க. ஏன்னா இப்போ கிறிஸ் வந்து ஸ்கூலில் உட்காந்துருக்கும் போது அவங்க வாத்தியார் பயமுறுத்தினார்ல, ஈவினிங் போலீஸ் வந்துருவாங்க நீ செஞ்ச தப்புக்கு அப்படின்னு. அதுக்காக யோசிச்சுட்டு உட்காந்துருக்காரு. அது சம்மந்தமாக ஒரு சூப்பர் ப்ரொமோ காட்டியிருக்காங்க. அது சம்மந்தமாக தொடர்ந்து நம்ம டுமாரோ ப்ரொமோவும் பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.